ஹாய் வணக்கம் மக்களே மக்களே, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கஷ்டங்கள் நஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லானனால அதனால் நீங்கள் ஏனிங்ஸ் போட முடியாது மக்களே மக்களே, ரொம்ப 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 மோசம். அது இல்லாமல் மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு 12:30க்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து, அதாவது ட்ரிபிளிகேலேருந்து அண்ணா நகர் போனேன். எவ்வளோ அமௌண்ட் பார்த்தா 170 ரூபா வந்துச்சு. 170 ரூபா கஸ்டமர் கரெக்டாக போட்டு போயிட்டாங்க. 12:30க்கு போனேன். கரெக்டாக 12:55 கிலோ இறக்கி விட்டேன். உடனே இறக்கி விட்டேன். ஒரு வைஷ்ணவ காலேஜ் தான் இறக்கி விட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக நிற்கிறேன். 2 மணி நேரமாக நிற்கிறேன். 2 மணி நேரமாக நிற்கிறேன் ஒரே இடத்துல. சவாரியும் அடிக்கிறேன். டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகுது. என்ன பண்ணுது, இந்த ஆட்டோ தொழில்னு வந்துட்டாலே கஷ்டம் நஷ்டம் பிபி கொலஸ்ட்ரால் எல்லாமே இந்த ஆட்டோ தொழிலில் வந்துடும். சவாரி கிடைக்காம அந்த கஷ்டத்தில். ஏன்னா காலையில் சுத்தமாக சவாரி ஓடலைன்னா வரவே இல்லை சவாரி. ரொம்ப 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 மோசம். ஒரு 350 தான் ஓட்டினேன். இல்லை நான் என்னைக்கு என்னென்ன ஏர்னிங்ஸ் நான் போடுறது? இப்போ வந்து ஒரு 300 ரூபா ஓட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 650 ரூபா ஏர்னிங்ஸு, அவ்வளோதான் இன்றைக்கி ஏர்னிங்ஸு. அது இல்லாமல் இங்கே வேறு சுற்றி சுற்றி முதலமைச்சர் வராங்க, துணை முதலமைச்சர் வராங்க, பிளாக் பண்ணி வச்சுறாங்க, ஆட்டோ விட மாட்டாங்க, வெளியே போக முடியல. அது இல்லாமல் அடிக்கிற சவாரியும் பாருங்களேன், ஓலாவில் அடிக்குது 70 ரூபா 80 ரூபா அடிக்கிறான். எத்தனை கிலோமீட்டருக்கு? 4.5 கிலோமீட்டருக்கு, 5 கிலோமீட்டருக்கு. நான் ஓலா இது வரைக்கும் ஈஸியாக பண்ணலை. 2 மாதம் அதை நான் ஓலா ஈஸி பண்ணி இன்றைக்கி தான் நான் ஓலாவை ஈஸி பண்ணேன். ஏன்டா ஈஸி பண்ண யோசிக்கிறேன். ஏன் கேட்கலாம், எங்கள் ட்ரிபிளிங்கேலேருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலு 5 கிலோமீட்டர் வரும். 5 கிலோமீட்டர் மேலே தான் வரும். எவ்வளோ அடிக்கணும்னு நினைக்கிறீங்க? 70 ரூபாய்க்கு அடிக்கிறேன். மனசாட்சி இல்லையா உனக்கு? ரெடே ஓலா மனசாட்சி இல்லை. கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணால் பார்த்தா கஸ்டமர் கேர் நம்பரும் இல்லை. ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேப்பிடோலையும் அப்படி தான் பண்ணுறாங்க. ரேப்பிடோல பரவாயில்ல, ஓரளவுக்கு மனசாட்சி தகுந்த மாதிரி கொடுக்குறான். இங்கேருந்து 100 ரூபா கொடுக்குறான், பரவாயில்ல அப்படின்னு போகலான்னு பார்த்தாலும் 70 சல்ல சல்லுன்னு போயிடுது. ஆட்டோ கிளிக்க வச்சுக்கிட்டு தட்டிடுறாங்க. ரொம்ப நேரமாக பேசியிருந்தா இருக்கு, சவாரி அடிக்க மாட்டுது. அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் நண்பா நீங்கள் லோக்கலே எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. லோக்கல் எடுக்கிறது எதனால தெரியுமா? இப்போ பாருங்கள், நான் அண்ணா நகர் போனால் 2 மணி நேரம் சும்மா தான் இருந்தேன். இதே நான் லோக்கலில் ஓட்டும்போது 2 மணி நேரம் சும்மா இருந்தாலும் எனக்கு மனசு ஆறிடும். என்கிட்ட கேஸும் வேஸ்ட் இல்லை. சப்போஸ் சவாரி அடித்தாலும் சரி, 1 மணி நேரத்துக்கு ஒரு சவாரி அடித்தாலும் நான் அதை 200 ரூபா ஓட்டிடுவேன். லாங்கு போயிட்டு சவாரி அடிக்காமல் நான் படுற கஷ்டம், ஐயோ ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அதுவும் இல்லாமல் ஒரு நண்பர் கேட்டதான், எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் ஒரு ரைடு ஆயில் சேஞ்ச் பண்ணுன்ட்டு. சேஞ்சு பொறுத்த வரைக்கும் 5000 கிலோமீட்டர் ஒரு ரைடு ஆயில் சேஞ்ச் பண்ணணும் மக்களே மக்களே. 5000 கிலோமீட்டர் ஒரு ரைடு ஆயில், ஒரு 30,000 கிலோமீட்டர் ஒரு ரைட்டு ஏர் ஃபில்டர் இதெல்லாம் க்ளீன் பண்ணி போடணும். கிளச் ஒயரு நீங்களே பார்த்துக்க, உங்களுக்கு கண்ட்ரோல் எப்படி தெரியும். டைட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மாற்றிக்குங்க. உங்கள் கையில் பிடிக்கும்போது தெரியும், கண்ட்ரோல் இருக்கும்போது மாற்றிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 மாதம் ஒரு வாட்டி கிளச்சை மட்டும் கிளச் ஒயரை மாற்றிங்க, அது பெஸ்ட்டு. அதேமாரி அப்பப்போ ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணி போடுங்க. அப்புறம் ஆயில் சேஞ்ச் பண்ணுங்க. கரெக்டாக 5000 கிலோமீட்டர் ஒரு ரைட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணுங்க. அப்போ இன்ஜின் நல்லா இருக்கும், இன்ஜின் கண்டிஷனாகவும் இருக்கும். அதேமாரி ஆயில், இந்த பிரேக் ஆயிலும் சரி, குறைய குறைய ஊற்றி குறையும் போது இங்கே இண்டிகேட் எரியும். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், இண்டிகேட் எரியும். அப்போ பிரேக் ஆயில் வாங்கி வச்சுங்க ரெடிமேடாக. அதேமாதிரி வண்டி அப்பப்போ ஆஃப் ஆகுதுன்னா ஆயில் கம்மியாக இருந்தால் தான் வண்டி ஆஃப் ஆகுங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஆயில் செக் பண்ணி ஒரு அரை லிட்டர் தனியாக வாங்கி வச்சுங்க. ஆயில் செக் பண்ணி ஆயில் ஊற்றிக்கிங்க, அதுதான் பெஸ்ட்டு. புரியுதுங்களா மக்கள்? அதை விட்டுட்டு நம்ம வண்டி தான் ப்ராப்ளம்ட்டு மெக்கானிக்கல் எடுத்து போகிறதும் வேஸ்ட்டு தான். முடிஞ்ச அளவுக்கு ஆயில் செக் பண்ணால் தான், ஆயில் கம்மியாக இருந்தால் தான் வண்டி ஆஃப் ஆகும் மோஸ்ட்லி. அப்புறம் ஏர் ஃபில்டர் அடிக்கடி தொடச்சி போடுங்க. சவாரிலாம் ரொம்ப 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 இன்றைக்கி மோசம் தலைவா. வாழ்க்கையை வெறுத்து போச்சு. வீட்டில் பேசாமல் வீட்டிலே இருந்துருக்கலாம் போல நினச்சேன் நான். வந்து இதே மாதிரி தான் நிறைய உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்றைக்கி சவாரி ரொம்ப மோசம். இது வரைக்கும் 650 தான் ஓட்டிருக்கேன். டைம் பார்த்து 4:30 ஆயிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகுதுன்ட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். சரி, வீடியோ பண்ணிட்டு போட்டுட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மக்கள். அப்புறம் வேறு என்ன டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1003 சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. டல்லாக தான் போயிட்டுருக்கு சேனல். பரவாயில்ல, எதுவோ நம்ம ஆட்டோ ஏர்னிங்ஸை பற்றி போகிறதால ஓரளவுக்கு பரவாயில்ல. டெய்லியும் ஏர்னிங்ஸ் வீடியோ தான் போட்டுருக்கேன். வேறு என்ன வீடியோ பண்ணலாமா, வேறு என்ன உங்களுக்கு நிறைய பேர் எலக்ட்ரிக் ஆட்டோ எடுக்கலாம், எடுக்கலாம் தலைவா. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஆட்டோ போட்டு கொளுத்துறாரு. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஆட்டோ வாங்கி வேஸ்ட்டாக போச்சுன்னு கொளுத்துறாரு. அதெல்லாம் பார்க்கவும் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து எடுக்கிறது பிரச்சனை இல்லை. இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் அந்த எலக்ட்ரிக் ஷோரூம்லாம் வரும்போது அப்போ எடுக்கிறது பெஸ்ட்டு. இப்போ வந்து நான் ஓரளவுக்கு எடுக்க வேணாம் தான் சொல்லுவேன். சிஎன்ஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சிஎன்ஜி எடுக்கணும்னு சொல்லி தான் வேணான்னு இருப்பேன். ஏன்னா இப்போ வந்து டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி சிஎன்ஜி வந்து டெவலப் ஆகலை, கேஸ் பங்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிடுச்சு, கேஸும் கிடைக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் லோக்கலே ஓட்டுறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, லோக்கலில் ஓட்டும் போது மைலேஜும் அடி வாங்காது, நம்மளுக்கு கரெக்டாகவும் ஏர்னிங்ஸ் வரும். லாங்காக போகும்போது மைலேஜும் அடி வாங்கும். மைலேஜ்னா கேஸ் அதிகமாக பிடிக்கும், ஏர்னிங்ஸும் கம்மியாக வரும். லோக்கலில் ஓட்டும் போது ஏர்னிங்ஸும் அதிகமாக எடுக்கலாம், அதேமாரி கேஸும் கம்மியாக பிடிக்கலாம். 300 ரூபாய்க்கு போட்டோம்னா 2 நாள் ஓட்டுவேன், 1500 1500 3000 ரூபாய். அப்புறம் 1000 ரூபாய் பார்க்கறதே மேலே பெரிய கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஒரு நாளைக்கு அவர் 1000 ரூபாய் 1500 ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டுறதா இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து பைக் டேக்ஸி வந்துடுச்சு. பைக் டேக்ஸி வேறு அதிகமாக பிடிக்கிறாங்க, பிடிச்சி திட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். முடிஞ்ச அளவுக்கு பைக் டேக்ஸி மட்டும் பேன் பண்ணாலே போதும், நம்ம வாழ்வாதாரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரேப்பிடோ ஓட்டுறதும் பெஸ்ட்டு தான். பைக் டேக்ஸி கேன்சல் பண்ணாலும் நம்மள ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். என்ன நடக்க போகுது, எந்த அரசாங்கம் முடிவு எடுக்க போகுது, கடைசி வரைக்கும் நம்ம அந்த ஆசிரியர்கள் போராடுறாங்க. மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் போராட்டம் பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் ஒரு விடிவு காலமே பிறக்காத போல இருக்குது கடைசியில் பார்த்தீங்கன்னா. இந்தமாரி நம்மளும் போராட்டம் பண்ணாதான் பிறக்குன்னு நினைக்கிற வாய்ப்பே கிடையாது. எந்த அரசாங்கம் நம்ம சொல்கிறத காதில் வாங்கிக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்படுறது கஷ்டம் தான் இருக்கணும். எனவே முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக ஓட்டுங்க, முக்கியமாக கரெக்டாக ஓட்டுங்க, சேஃப்டியாக இருங்க மக்கள். அதுதான் சொல்லுவேன். அப்புறம் இந்த வீடியோ இதோட முடிச்சிருக்கேன். அப்புறம் உங்களுக்கு எதனா பற்றி தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.